பழைய தமிழ் படத்துல பயங்கரமான பாப்புலரான ஒரு டயலாக் ஒன்று உண்டு. என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், அதுல நான் இனிமே ஆனந்த கண்ணீரை மட்டும்தான் பார்க்கணும் அப்படிம்பாங்க. இல்ல, இங்க சிச்சுவேஷன் அதான், ஆனா சீனே வேற. ஒரு சவுக்கிதாரு தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக பாரத் மாதா இருக்காங்கல்ல, அவங்கள குத்தகைக்கு இல்ல, மொத்தமா தூக்கி கொடுத்துட்டாப்புல. வச்சுக்க, எல்லாம் உனக்கு தான், நான் எதுவுமே கேட்க மாட்டேன், என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். எதை? இந்தியாவை. அதுல நான் ரத்த கண்ணீரே பார்த்தாலும் எனக்கு பரவாயில்ல, அதை பத்தி நான் கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேன். ஆனா எக்காத்த முதற்கொண்டு என் விஷயத்தை மட்டும் எதையும் வெளியில விட்டுறாத ராசா, சத்தமே வரக்கூடாது என்னை பத்தி, ஓகேயா அப்படின்னு ஒரு டீல பேசி முடிச்சாங்கல்ல. அதைத்தான் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துல நாக்கப்புடிங்கிற மாதிரி கேள்வி கேட்டார். ஆனா வழக்கம் போல அவர் கேட்ட கேள்விக்கு இவங்கள்ட்ட எதுக்குமே பதிலே கிடையாது. இருந்தா சொல்ல மாட்டாங்களா சார், சமாளிக்க முடியாம தானே தடுமாறி கிடக்குறாங்க. என்ன பண்ணிட்டாங்க, டபக்குன்னு எல்லாரும் பழைய ஃபார்முலாவை கையில எடுத்து ராகுல் காந்தி ஆளாளுக்கு கடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. ராகுல் காந்தி எப்படியெல்லாம் இவங்களை வந்து இருக்குனாரு அப்படின்றத நான் அப்புறமா சொல்றேன். ஆனா இவங்க பதிலுக்கு ஒண்ணு பண்ணாங்கன்னு சொன்ன பத்தியெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? சொல்லுங்களே பார்ப்போம். இவங்களோட ரியாக்ஷன், அதாவது அவர் கேட்ட கேள்விக்கு இவங்க எப்படி பதில் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆல்மோஸ்ட் நீங்க நடத்தது அங்கே நடந்தது ஒன்றுதான். விஷயம் என்னன்னா, இந்த பக்கம் நிர்மலா சீதாராமன் அம்மையார், அந்த பக்கம் கிரண் ரிஜிஜு, யாரு நாடாளுமன்றத்துறை, அந்த நாடாளுமன்றத்துக்கு அமைச்சர் இருக்கார் இல்லையா அவர், இவங்க ரெண்டு பேரும் ஆல்மோஸ்ட் மேட்ரு ஒன்று தான். ஆனால் வந்து அந்த எழுதுற விதம் தான் வேற மாதிரி இருக்கு, சொன்ன விதம், அந்த வார்த்தை தான் டிஃப்ரெண்ட். அது நிர்மலா சீதாராமன் நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, இவர் எதையுமே ஒழுங்கா படிக்கிறதே இல்லை. ஆமா, இவங்க படிச்சு கிழிச்சிட்டாங்கல்ல, இல்லை அதான் அந்த இந்த பட்ஜெட்டை படிச்சு கிழிச்சிட்டாங்கல்ல, அதை சொல்ல வந்த வேற எதுவும் இல்லை. அவர் எதையுமே முழுசா படிக்காம அரைகுறையா புரிஞ்சுக்கிட்டு ஒண்ணுமே தெரியாம இங்க வந்து எப்ப பாரு எங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார். நாங்க வந்து எவ்வளவு இதுவா வந்து போறோம் இல்லையா பட்ஜெட்டு, இல்லப்பா அவங்க சொன்னதுதாப்பா, அவளுக்கு அறிவெல்லாம் வந்து கிடையவே கிடையாதுப்பா. அவங்க ஸ்டைலில் அவர் சொல்லிட்டு போயிட்டார். யாருக்கு அறிவு கிடையாதுன்றது இந்தியாவுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதை பற்றிலாம் நீங்கள் வந்து எங்களுக்கு கிளாஸ் எடுக்க வேண்டாம். அப்புறம் இந்த பக்கம் கிரண் ரிஜிஜு எப்போ பாரு ராகுல் காந்தி பொய்யே சொல்லிட்டு இருக்க, அவருக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை. உண்மைதான், அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுக்கு தகுதி இல்லை, அவர் ஆளுங்கட்சிக்கு தான் தலைவராக இருக்கிறதுருக்கணும். பட் ஆனால் பாருங்க, நம்ம கையில் தானே எல்லாமே இருக்கு, நம்ம வந்து கொடுக்க முடியுமா? அதை விட்டுருவோமா என்ன? அதனால அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்காரு, குற்றச்சாட்டுகளை, தேவையில்லாத அபாண்டமான குற்றச்சாட்டுகளை ராகுல் காந்தி மோடி மீது திணிக்கிறார்.
திணிக்கிறார். அதனால தான் வந்து அவர் வந்து இனிமேல் ஆதாரத்தை கொடுக்கணும். கொடுக்கல அப்படின்னா அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அவரோட அந்த உடல் மொழியை பாருங்க, அவரோட அந்த வார்த்தைகளை பாருங்க. கொஞ்ச நாள் பார்லிமெண்ட்டை வந்து அந்த மரியாதைன்றது இருக்கா? இந்த இப்படி இப்படி பண்ணது யாரு? இந்த பார்லிமெண்ட்டில் உட்காந்து இப்படி இப்படி பண்ணார் இல்லையா, இப்படி இப்படி. இந்த எனக்கு அதை பார்க்குறப்ப இந்த சிவாஜி கணேசன் ஒரு நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் அந்த பாட்டு தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஐயா மோடி பண்ணார். அதுக்கப்புறம் ஐயா ராகுல் காந்தியோட பொறப்பை பற்றி தப்பாக பேசினாங்க நாடாளுமன்றத்துக்குள்ளே வச்சு சார், வேற எங்கேயும் இல்லை, நாடாளுமன்றத்துக்குள்ளே வச்சு அதே மரபு. அப்போ உங்களுக்கெல்லாம் அந்த மரபுலாம் எங்கேப்பா போச்சு? ஒருத்தன் ட்வீட்டு போட்டான் ராகுல் காந்தியை பற்றி கேவலமாக அசிங்கமாக மட்டமாக. உண்மையிலேயே ஒரு ரொம்ப இல்லை, அதான் நீங்கள் ரொம்ப பெரிய அந்த மனுஷ குணமெல்லாம் பெருசாக இருக்கணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது. நார்மலான ஒரு மனுஷனாக இருந்தாலே இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லணும். ஆனால் அதை ரீஷேர் பண்ணது, ரீட்வீட் பண்ணது யார்? இதே இந்த உங்களுக்குள்ள ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தான் ஐயா மோடி. அவர் தான் வந்து எடுத்து கொண்டாந்து இதை எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. சரி, அப்பெல்லாம் எங்கே சார் போச்சு அந்த மரபு? அப்பெல்லாம் எங்கே சார் போச்சு அந்த மேனோஸு? கேட்டீங்களே, மெனோஸ் மெனோஸ் எங்கே போச்சு அந்த மேனோஸ்? முதல்ல அந்த பக்கம் ஏதாச்சும் உங்களுக்கு இருக்குதான்னு சொல்லி பாருங்க. இப்போ இந்த ஆதாரத்தை கேட்குறீல்ல, இந்த ஓட்சோரிக்கு எவ்வளவோ ஆதாரத்தை அவரும் எடுத்து வேலை மனக்கட்டு நீங்கள் பார்க்க வேண்டிய வேலையை, நீங்கள் அதான் நீங்கள் பார்த்த வேலையை, சாரி பார்க்க வேண்டிய வேலை இல்லை, நீங்கள் பார்த்த வேலையத்தையும் அவர் வந்து மறுபடியும் அனலைஸ் பண்ணி இதெல்லாம் இவங்க பார்த்துருக்காங்கடான்னு ஆதாரத்தோடு கொடுத்தாரு. அதை எவனாச்சும் எடுத்துக்கிட்டீங்களா? அதை எங்கேயாச்சும் முழுசு அவரும் போராடி பார்த்தாரு, அதுக்கப்புறம் முடியலை. இவங்க நம்ம என்ன பண்ணாலும் இவங்க வந்து கொஞ்சம் கூட இவங்களுக்கு அந்த வக்கமான சூடு சொரணை எதுவுமே கிடையாதுன்றது தெரிஞ்சு போச்சு. ஆனால் இப்போ திடீர்னு ஏன் இந்த சூடு சொரணை வெக்கமான திடீர்னு எல்லாம் வந்து எப்பயும் இல்லாமல் இப்போ ஏன் இதெல்லாம் வந்து வருது இவங்களுக்கு? அது வேற எதுவும் இல்லை, அவர் சொன்ன அந்த ரெண்டு வார்த்தைகள், epstein files, Adani files. அமெரிக்காவில் போயிட்டு கோர்ட்டில் ஓடிட்டு இருக்கு சார் அதானியோடது. இந்த ரெண்டு மட்டும்தான் அவர் ஓப்பனாக சொல்லிட்டார். இப்படிலாம் நீங்கள் நாட்டை விற்கிறதுக்கு உங்களுக்கு வக்கமா இல்லையாயா? இதில் வேற தலைவேன்னு சொல்லிட்டு திரியிறியா? ஏன் இப்படி எல்லாம் வந்து ஒட்டு மொத்தமாக அமெரிக்காவுக்கு அடியில் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் கடக்குறியா அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன் ரெண்டே files, Epstein files, Adani files, இந்த ரெண்டு மட்டும் வச்சுக்கிட்டு அவன் உங்களை ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிக்கிட்டு திரியிறான். அவன் ஆட்டினதுக்கெல்லாம் நீனு வெக்கமே இல்லாமல் ஆடிக்கிட்டு இருக்க. நீ ஆடினா பரவாயில்ல, நீ போய் காலப்படி, எதுக்கு ஒட்டுமொத்த இந்திய மக்களை கொண்டு அவன்கிட்ட தூக்கி தர வார்த்தை கொடுக்குற? அவர் கேட்கறது அதுதான். அவர் ஒன்றும் மோடி வந்து மோடியும் ட்ரம்ப்பும் இப்படி, மோடி எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் அப்படி, அதெல்லாம் வந்து அவர் பேசவே கிடையாது. அவர் இப்போ இந்த ஒப்பந்தம் போட்ட அந்த ஒப்பந்தத்தை தான் காரி காரி துப்புறார். அறிவு இருக்குவன் எவனாச்சும் இப்படி ஒரு வேலையை பார்ப்பானா? அதுவும் இத்தனை கோடி சனத்தொகை மக்கள், உலகத்திலேயே மூணாவது ரெண்டாவது பெரிய நாடு, மூணாவது நாலாவது பெரிய பொருளாதார நாடு, இதெல்லாம் வந்து வெளியில் அடிக்கடி பேசிக்கிறீங்கள, ஆனால் எவனை அதுக்கு ஏற்ற மாதிரி என்னைக்காச்சும் நடந்துக்கிறீங்களா?
உண்மையில அவர் கேட்கறது ஒரு பிரதமராக அவர் என்ன பண்ணியிருக்கணும்? முதல்ல அமெரிக்கா அவன் இஷ்டத்துக்கு பேசுறதை நிப்பாட்டணும். ஒரு இந்திய பிரதமர் சொல்லியிருக்கணுமா வேணாமா சார்? அவனுக்கு சரிசமமான ஒரு நாடு இந்தியா இருக்கு. இந்தியாவும் ஒரு வளர்ற வல்லரசு நாடு. முதல்ல நீங்க நம்புங்க, வல்லரசு நாடுன்றது எப்படி வெளியில தெரியும்? அவனுக்கு அடங்கி போறது இல்லையா? இல்லை அவனை அனுசரிச்சு போறது நம்ம என்ன அவன் பொண்டாட்டியா சார்? நான் சரி, அவன் பொண்டாட்டியா அவனை அனுசரிச்சு போவாங்கன்னு நம்ம தெரியாது. நாம ஏன் அனுசரிச்சு போகணும் அமெரிக்காவன்றாப்புல? ஏன்னா இவ்வளோ கோடி மக்கள், இவ்வளோ டேட்டா, இந்த டேட்டாவை வச்சுதான் அவன் ஆட்டாட்டுன்னு ஆடிட்டு இருக்கான், டாலரை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கான். ஏன் எதுக்கு அவன் கூட வச்சு அதை வச்சு நீ உன் கையில சோர்ஸ் இருக்குப்பா, நீ நியாயமா அவனை பதிலுக்கு மிரட்டணும், அவனை வரட்டணும், அவன் நீ சொல்ற பேச்ச அவன் கேட்கணும். ஆனா எல்லாமே தலைகீழாவில் நடக்குது. இதை வச்சு நீங்க எவ்வளவோ சொல்லு, உன் அமெரிக்க பொருளாதாரமே இங்க வச்சு ஆட்டுறது, உட்கார்ந்த இடத்துல அடிப்பட்டா சொல்லியிருக்கலாம்ல, ஏன் பண்ண மாட்டேன்றோம்? அதைத்தான் அவர் கேட்க. அமெரிக்க விவசாயி முக்கியந்தாயா? இல்லைன்னா சொல்லலை. ஆனா அந்த அமெரிக்க விவசாயி நம்ம ஊரோட கம்பேர் பண்ணப்ப அவன் முக்கியமா, நம்ம ஊர் விவசாயி முக்கியமா? இப்படி மொத்தமா அவங்ககிட்ட எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிற இல்ல, அதைத்தான் அவர் கேட்கிறார். இதுக்கு தானே பதில், இதுக்கு பதில் சொல்லுங்க. இந்தியாவில் இருக்க எல்லாரும் பதில் சொல்லணும். இந்தியாவில் இருக்க எல்லாத்தையும் கேள்வி கேளுங்க. இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் போட்டது சரியா? அவன் நாட்டிலேருந்து நம்ம நாட்டை எல்லாத்தையும் நம்ம இறக்குவோம், நம்மகிட்ட இருக்கிற விவசாயிகளை செத்தாலும் பரவாயில்ல, அந்த ஊர் விவசாயிகளை நம்ம வாழ வைப்போம், சரியா? எவன்டையா போயிட்டு எங்களுக்கு இதுக்கெல்லாம் சம்மதம் போயிட்டு எவனையா சொல், இந்த உள்ளுக்குள்ள இருக்கான்ல விவசாயம் பண்றாள் விவசாயி, நீங்க சவுத்து கூட வர வேண்டாம், நாட்டில் இருக்கவனை போய் கேளு, மக்காச்சோளம் போடுறவனை போய் கேளு, கோதுமை போடுறவனை போய் கேளு, வேற என்னென்ன இந்த சோயா பீன்ஸை கொண்டாந்து இறக்க போறான் அவன் போறான்ல அவனை போய் கேளு, எல்லாத்தையும் கேளு, அவன் சொல்லுவான். வேற யாரும் வேண்டாம். இது நல்லது, மோடி செஞ்சதுதான் நல்லது, ராகுல் தேவையில்லாம பொய்யான குற்றச்சாட்டை சொல்றாரு, அமெரிக்காவுக்கு பயந்து தான் மோடி இதையெல்லாம் பண்றாருன்றது அப்பட்டமான பொய். சொல்ல சொல்லு, ஏத்துக்குவான். அப்படி எங்கேயாவது சொல்ல சொல்லுங்க, அதை ஏத்துக்குவான். அதுக்கு எங்கேயுமே எவனும் வர மாட்டான். அவர் கேட்கிற கேள்வி ஒண்ணு, அமெரிக்க விவசாயி மோடிக்கு முக்கியமா, இந்திய விவசாயி மோடிக்கு முக்கியமா? இதுக்கு சிம்பிளான பதில் இல்ல, அமெரிக்க விவசாயி தான் முக்கியமா, அவர் கையெழுத்து போட்டு வந்திருக்காருயா, அதைத்தான் கேட்கிறார் அவர். இதை எப்படியா நீங்க அனுமதிப்பீங்க? அவன் இங்க உள்ளுக்குள்ள வந்து எல்லாத்தையும் வந்து அவன்கிட்ட விற்காத பொருளை இங்க கொண்டாந்து வித்துட்டு போவான், இங்க இருக்கிறவன செத்துட்டு போவானா? அதைத்தான் கேட்கிறார் அவர். அவர் கேட்கறதுல என்ன தப்பு? இல்ல அவர் கேட்ட இதுல இது கேட்கறதுக்கு தான் அவர் தேச விரோதி, அவர் பொய்யா சொல்றாரு, அபாண்டமா பழி சுமத்துறாரு. மோடி ஐயா, மோடி இதுக்கெல்லாம் வந்து அடங்கி போக வேண்டிய அவசியம் என்ன? அதைத்தான் கேட்கிறார். அதுக்கு காரணம் என்னவா இருக்கு? என்ன அவங்க நல்லா இருக்கணுன்ற காரணமா? ஐயா மோடி யாருக்கு பிரதமர்? நமக்கு பிரதமரா அவங்களுக்கு பிரதமரா? இல்ல அவங்களுக்கு அமெரிக்காவுக்கு கேர்டேக்கரா மோடி, இல்ல அமெரிக்காவுக்கு கேர்டேக்கர் இந்தியாவா? இங்கேருந்து உறிஞ்சு அங்கே கொண்டு போய் நம்ம பிளட் பேங்கா என்ன?
இங்கே இருக்கிற உறிஞ்சு கொண்டு அவன்கிட்ட கொடுக்கறதுக்கு. அப்போ இங்கே இருக்கிறவன் சாக வேணாம். அதுக்கு பதில் அதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்களா? அவன் ஊரில் இந்தியா வாழ்றதுக்கு ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்களா? 18% வரி வேறு, அதை வேற கேட்குறாரு. ஏன்டா அவன் உனக்கு 18 போடுறான், நம்ம ஜீரோ போடக்கூடாது. நம்ம எப்போ ஜீரோ போடணும்? நம்ம ஏன் ஜீரோ போடணும்? அவன் 18 போட்டானா நீ 20 போடு, குறைஞ்சபட்சம் அவன் போட்ட 18யாவது போடுன்றாங்க. குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் அவன் அதான் இங்கே இருக்கிறது அவன் எடுத்துட்டு போறான்ல, அது உன் கண்ணுக்கு தெரிஞ்சே எடுக்கிறான்ல. அப்போ அவன்கிட்டேருந்து நீ கையை நீட்டி ஏன் எடுக்க மாட்டேங்கிற? நீ புடுங்கெல்லாம் வேண்டாம், குறைஞ்சபட்சம் இப்படியாவது கேட்கலாம்ல. அதையும் கேட்காம 0% கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அதைத்தான் கேட்கிறார். அப்படி என்ன அவன் அப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் மட்டமான பொருளா? இங்கே இருக்கிறதெல்லாம் ஒன்றத்துக்கு வேற குப்பையில கொட்ட வேண்டிய பொருளா? அவன் கொடுக்கறது தரமான பொருளா? இப்படி எதை அட்லீஸ்ட் அந்த விளக்கத்தையா சொல்லு. இந்திய பொருட்களை விட அமெரிக்க பொருட்கள் ரொம்ப தரமாக இருக்கு சொல்லுங்க கேட்போம். சார் எதுக்குமே ஒத்துவரம் இதுக்கெல்லாம் இதையெல்லாம் கேட்கறதுக்கு தான் அவரை வந்து எப்படியாச்சும் வாயை பிடிச்சி கடிச்சு வச்சோம்ல, மனுஷனை இங்கே உள்ளுக்குள்ள பேசவே விடக்கூடாது அப்படின்றதுக்காக இஷ்டத்துக்கு என்னத்தலாமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி அறிவில்லாதவர். இந்த அறிவு கொழுந்துக கையில நாட்டை கொடுத்து தான் 12 வருஷமா எங்கே கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரியுமே. நீங்க கொண்டாந்து இந்த 12 வருஷத்துல என்னத்தை தூக்கி நிப்பாட்டிங்க? எவன் நல்லா இருக்கான்னு சொல்லு. உங்களுக்கு வேண்டியவங்களை தவிர வேற எவன் இந்த நாட்டுல நல்லா இருக்காங்க சொல்லுங்களே பார்ப்போம். சோத்துக்கு கஷ்டப்படாம வேலைக்கு, அதாவது வேலைக்கு போய் அலைஞ்சு அலைஞ்சு சத்தே போயிடுறான். உண்மையிலே சார் ஒன்னத்துக்கு இங்கே உதவாத மாதிரி தான் நல்லா நல்லா போய் ஒரு வேளை இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம். பிரேக்குன்றது தேவை சார், இல்லை இல்லை கிடையாது. ஒரே கட்சி ஆள்றதெல்லாம் வந்து உண்மையில நாட்டுக்கு கேடுதான். ஏன்னா அவங்களுக்கு ஆரம்பத்தில் இருக்க அந்த வீரியம் அடுத்தடுத்து இருக்குமான்றது தெரியாது. ஆனால் இப்போ பிரச்சனை அதுதானே. மறுபடியும் இவங்களோட இப்படியே தானே போயிட்டு இவங்க வந்தது ஆரம்பத்திலே இவங்க இப்போ இருக்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. எப்படியாச்சும் எதையாச்சும் பண்ணி கடைசி வரைக்கும் நம்ம மேலே ஏதாச்சும் ஒரு சின்ன அக்கறை எங்கேயாச்சும் இது வரைக்கும் அவங்களுக்கு இருந்திருக்கா சார்? டெவலப்மெண்ட்டுக்குன்னு சொல்லி என்ன டெவலப்மெண்ட் இது வரைக்கும் நீங்கள் தீட்டிட்ட சொல்லுங்களே பார்ப்போம். அந்த திட்டம் பயங்கரமாக வளருது, நாடு வளருது, நாடு இந்த ஜிடிபின்றாங்க. இந்த ஜிடிபியில் 80% எங்கே இருக்குன்னே தெரியலையே. கடை மட்டும்தான் நம்ம மேலே இருக்கு, வரவுகள்லாம் அவங்களுக்கு வேற எங்கேயோ போய் நிற்குது. எங்கே போய் நிற்குது? யாரை நீங்கள் போட்டு ஒன்றும் இல்லை. இப்போ போட்ட இந்த பட்ஜெட்டில் இந்த கீழே பாமர மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பயன்படுற மாதிரி பட்ஜெட்டில் ஏதாச்சும் ஒரு இடத்துல ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். அவங்களுக்கு அவங்க தானே சார் உங்களுக்கு பெரிய கன்சியூமரு. அவங்கள்ட்ட தானே நீ வாரி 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 கொட்டிக்கிற. எதுக்கு நீ டிஜிட்டல் கொண்டு வந்த? எல்லாம் கையில் வச்சு தான் நமக்கு தர மாட்டாங்க, டிஜிட்டல் வச்சு தான் நம்ம அவங்ககிட்ட கேட்காமலே எடுத்துக்கலாம். அதுக்கு தானே இந்த வேலையை பார்த்திய. கேவலம் பானிபூரி விற்கிறவனை கூட நம்ம விட்டது கிடையாது இல்லையா? அப்படித்தானே சுரண்டி இந்த நாட்டை வந்து நம்ம வளர்க்குறோம். வெளியில் இருக்கவன் சுரண்டெல்லாம் வேண்டாம். ஆக்சுவலி இப்போ அந்த வேலையை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நீ வெயிட் பண்ணுறா, மொத்தமாக நான் சுரண்டி தாரேன், அவ்வளவுதான். இப்போ அதை விட அல்டிமேட்டாக அவர் சொன்ன இன்னொரு விஷயம், இந்த கச்சா என்ன உண்மையில அதுதான் எல்லாருக்கும் அப்படியே பயங்கரமாக கையில் 5 வரல வச்சு முதுகில் அடிச்சாப்புல இருந்துச்சு.
கச்சா எண்ணெய் யார்கிட்ட வாங்கணும் யார்கிட்ட வாங்கக்கூடாதுன்னு டிசைட் பண்ண வேண்டியது யார்? காசு கொடுக்க போகிறது நம்ம, வாங்கி அதை சுத்திகரிக்க போகிறது நம்ம, கடைசியில் மறுபடியும் அதை அதிக லாபத்துக்கு விற்க போகிறது நம்ம, வெளியிலையும் சரி உள்ளேயும் சரி. இன்னும் சொல்லப்போனால் வெளியில் விற்கிறத விட உள்ளதை அவங்க அதிக லாபத்துக்கு விற்கிறாங்க. இதை யார் முடிவு பண்ணணும்? நாம முடிவு பண்ணணுமா இல்லை அவன் முடிவு பண்ணணுமா? அவன் கூட போட்ட ஒப்பந்தத்தினால நம்ம எங்கே வந்து வாங்கணும் அப்படின்றத அவன் தான் டிசைட் பண்ணுறான். நீ எங்கே வாங்கணும், ஏதோ அவன் நமக்கு இனாமா தர்ற மாதிரி, ஒருவேளை இனாமா தர்ற மாதிரி இருந்தால் அவன்கிட்ட கையெழுத்து போட்டு கொடுத்து நம்ம கையை கட்டி நிற்கலாம், தப்பே கிடையாது. நாட்டுக்காக நான் இதை கூட பண்ணேன். காமராஜர் சொன்னார்ல, பள்ளிக்கூடம் கட்டுறதுக்காக நான் கையேந்தி நிற்கிறேன், எனக்கு வெக்கமே இல்லை. உண்மையிலே கச்சா எண்ணெயை வந்து ஃப்ரீயாக வாங்கி தர்றதுக்காக நான் கையேந்தி நிற்கிறேன், அதுக்காக தான் கையெழுத்தும் போட்டேன், தப்பே கிடையாது. எங்கே அப்படி ஏதாச்சும் ஒன்று நீ அவன்கிட்ட கொடுக்க போகிற அதே காசை தான் இங்கேயும் கொண்டு போய் கொடுக்க போகிற. இன்னும் சொல்ல போனால் அவன் அதிகமாக விலை போட்டாலும் நீ மண்டையை ஆட்டிக்கிட்டு அதை வாங்கத்தான் போகிற, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப யார் முடிவு பண்ண? இந்தியாவுக்கு பிரதமர் ஐயா மோடியா இல்லை அதிபர் ட்ரம்பா? அதைத்தான் கேட்குறாரு. யாருன்னு முதல்ல முடிவு பண்ண. இல்லை நான் சும்மா பேருக்கு தான் அதிபர் தான் எல்லா முடிவும் எடுப்பார்னா அதையாவது ஓப்பனாக சொல்லி தொலைங்க. அதைத்தான் கேட்குறாரு. இப்படி உங்கள் கையில் நாட்டை கொடுத்துவிட்டு இதில் நாடு கம்பீரமாக நிற்கிது, நிமிர்ந்து நிற்கிது, எழுந்து நிற்கிது, வளர்ந்து வருது. ஏன் இந்த பேச்சு? இப்படி ஒன்று எதையுமே எதிர்க்க முடியும். அப்புறம் எதுக்குத்தான் நீ இருக்கிற? எந்த முடிவுமே எடுக்க முடியலன்னா எதுக்குத்தான் நீ இருக்கிற? அதைத்தான் கேட்டதைத்தான் ராகுல் காந்தியை போட்டு அந்த அடி அடிச்சிருக்காங்க. அவர் ஒன்றும் தெரியாதவர், அவர் அறிவில்லாதவர், அவருக்கு வந்து அரசியல்னா என்னன்னே தெரியாது, எதையுமே படிக்க மாட்டார், சும்மா வந்து உளருவார், ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு எல்லாத்தையும் பேசுவாங்க சார். பட் ஆனால் ஒரிஜினலாக ராகுல் கேட்டது எல்லாமே இதுதான். இதில் ராகுல் கேட்டது ஏதாச்சும் தப்பாக இருந்தால் அதை நீங்கள் எடுத்து சொல்லலாம். நன்றி.